இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் இருபத்தி ஏழு பதினான்கை நாம் வாசிக்கின்ற போது கர்த்தருக்கு காத்திரு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அன்றாட வாழ்க்கையிலே பலவிதமான சம்பவங்களை கண்டு நாம் சோர்ந்து போவது உண்டு. பலவிதமான சோதனைகளை கண்டு நாம் துவண்டு போவதும் உண்டு. திடீரென்று ஏற்படுகின்ற விபத்து மனிதனை அல்லது குடும்பத்தை நிலை குலையச் செய்கின்ற ஒரு அனுபவத்தை கூட நாம் கண்டிருக்க முடியும். அது மாத்திரமல்ல, கடன் பிரச்சனையினால் மிகப்பெரிய மன போராட்டம், மன அழுத்தம் குடும்பத்திற்குள்ளே காணப்படுவதை நாம் அறிந்திருக்க முடியும். மன அழுத்தத்தோடு கூட கவலையோடு கூட வாழுகின்ற அநேகர் உண்டு. ஆனால் பரிசுத்த யோவான் பதினான்காம் அதிகாரம் முதலாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்குண்டான பிரச்சனைகள், வேதனைகள், கவலைகள், பாரங்கள், மன அழுத்தங்கள் நீங்கி போக வேண்டும் என்றால், நீ உன்னுடைய காரியத்தை கர்த்தரிடத்தில் சொல்லுகின்ற போது அவர் உன்னை ஸ்திரப்படுத்துவார். அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அவரை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது அவர் உனக்கு பதில் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் வேதத்தை நன்றாய் வாசிக்கின்ற பொழுது மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாள். மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஆகவே நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை குறித்து கர்த்தரிடத்தில் சொல்லி அவர் செயல்படும்படியாய் காத்திருங்கள். அப்படி காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். நீங்கள் திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பிரச்சனை எல்லாருக்கும் உண்டு, வேதனை எல்லாருக்கும் உண்டு. வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் நிறைந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது போன்ற சூழ்நிலையிலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவர் நம்மில் செயலாற்றும்படியாய் நாம் காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆண்டவர் உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து போட்டு ஒரு மெய்யான சமாதானத்தை, மகிழ்ச்சியை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ஆதரிப்பார், அவர் உன்னை விடுவிப்பார், அவர் உன்னை கைவிட மாட்டார், அவர் உனக்கு உதவி செய்வார், அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை பலப்படுத்துவார். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை நமக்கு நிறைவாய், காத்திருக்கிற அனுபவத்தை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.